ும் தேவி களை வாணி தீன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அருள் மாணிக்கவிணையேந்தும் மா தேவி கலை வாணி தீன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா ும் தேவி களை வாணி தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் வெள்ளை தாமரையில் வீட்டிற்பாயங்கள் உள்ள கோவிலே உறைந்து நிற்பாய் மரையில் வீட்டிரு பாயங்கள் உள்ள கோவிலே உறைந்து நிற்பாய் கள்ளமில்லாமல் தோளும் அன்பறைக்கே என்றும் அறிவை தரும் அன்னையும் நீ வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாளினி காணும் பொருளில் ஆருை வாணி ஈசைतरे இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி, அம்மா மாণিক வேளையீந்து அம்மா தேவி கலை வாணி தீன் தமிழ் சொல்லடித்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா